வணக்கம், Karaikudi Pappa kitchen. இன்றைக்கி நம்ம எளிமையான முட்டை தோசை செய்ய போகிறோம். இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்ப்போம் வாங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயத்தை இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன். முட்டையை அவிச்சிட்டு இந்த மாதிரி காய் சீவுறதில் துருவி வச்சுருக்கேன். இப்போ வாங்க, சிம்பிளான முறையில் குழந்தைங்களுக்கு லீவில் இருக்கும்போது எப்படி செஞ்சு கொடுக்குறதுன்னு பார்ப்போம். இப்போ முட்டை மசாலா தோசைக்கு சட்டியை எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். இப்போ முட்டை மசாலா தோசைக்கு நம்ம மசாலாவை ரெடி பண்ணிக்கிடுவோம். வெங்காயத்தை போட்டுக்கிறேன். பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குமரேசன் பொடிசாக நறுக்குன்னா தக்காளியை போட்டுக்கிறேன். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கிடுவோம். உப்பு போட்டுக்கிறேன். பச்சை மிளகா போட்டுக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். கறி மசாலா தூள் போட்டுக்கிடுவோம். இப்போ மசாலா நல்லா வெந்து வரட்டும், தண்ணி ஊற்றிக்கிடுவோம்.
பாருங்கள், மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம துருவி வச்சுருக்க முட்டையை அதோட சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி முட்டையை அவிச்சிட்டு துருவி வச்சுருக்கேன். நம்ம மல்லி இலையும் போட்டுக்கிடுவோம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம தோசையை ரெடி பண்ணிக்கிட்டு மசாலாவை அது கூட சேர்த்துக்கணும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம தோசையை ஊற்றிக்கிறோமா. பாருங்கள், இந்த மாதிரி தோசையை ஊற்றிக்கிட்டு அது மேலே இந்த மசாலாவை நம்ம வச்சுக்கிடுவோம். மசாலாவை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம கடைகளில் போய் வாங்கி சாப்பிட்ற குழந்தைங்களுக்கு நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு கொடுத்தா ரொம்ப ஹெல்த்தியானது. பாருங்கள், இப்போ தோசை நல்லா வெந்துருச்சு. நம்ம தோசையை எடுத்து பரிமாறிடுவோம். நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்குன்னு இப்போ நம்ம எடுத்து பரிமாறிடுவோம். பாருங்கள், நல்ல சூப்பரான சுவையான முட்டை மசாலா தோசை ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் வாங்க சாப்பிடலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம். பாருங்கள், எவ்வளவு நல்லா அழகாக இருக்குன்னு, நல்லா சூப்பராக சுவையாக. உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வணக்கம்.